சுமார் 32 ஆண்டுகளாக ஹிஸ்புல்லாவின் தலைவராக இருந்த ஹசன் நஸ்ரல்லா இஸ்ரேல் ராணுவ தாக்குதலில் பலியாகியிருக்கின்றார். இந்நிலையில் மத்திய கிழக்கு பகுதியில் இனி நடக்கப் போவது என்ன என்ற எதிர்பார்ப்பு அதிகமாக இருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. தற்போது நம்மிடையே இணைப்பில் முன்னாள் ராணுவ அதிகாரி கர்னல் திரு மலையப்பன் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம். தற்பொழுது ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா பலியாகியிருக்கின்றார். இவர் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல மத்திய கிழக்குல இனி என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது?
வணக்கங்க. முதல்ல வந்து இவர் ஹமாஸ் லீடர் வந்து இஸ்ரேலரை வெரி ஹெவியா அட்டாக் பண்ணாரு காசா சைட்ல இருந்து. அதனால ரிட்டாலியேஷன் ஃபர்ஸ்ட்ல வந்து இஸ்ரேலை பற்றி தெரிஞ்சுக்கணும். உலகத்திலேயே எல்லா விதத்திலையும் முன்னேறியவங்க, ரொம்ப முக்கியமானவங்க, சின்ன நாடாலும் ரொம்ப அறிவாளிக, இண்டஸ்ட்ரி வார் எல்லாத்தையும் பெரிய பெரிய அறிவாளிகள், பெரிய திறமைசாலிகள். ஸோ அவங்கள வந்து யாரும் எதிர்த்தா அவங்க விடவே மாட்டாங்க. இது கொஞ்ச நாளைக்கு முதல்ல ரொம்ப ஹெவியா அட்டாக் பண்ணி நிறைய கேஷுவாலிட்டி கிரியேட் பண்ணி இருந்தாங்க. அதனால அவங்க சொல்லிட்டாங்க, ரெட்டாலியேட் பண்ணுவோம், பண்ணாம விட மாட்டோம்னு. இது தாக்கத்தை வரும்போது மற்றவங்க மனசுல ரொம்ப பயம், ஒரு சில ரெண்டு குரூப் மாதிரி போற மாதிரி போகும். ஆனா மேஜரா வந்து எதுவும் நடக்காது. ஏன்னா இஸ்ரேலுக்கு எதிர்த்து யாருமே ஜெயிக்கிற மாதிரி இது வரைக்கும் கிடையாது, ஜெயிக்க போறது இல்லை. ரெண்டு குரூப் ஃபார்ம் ஆகலாம், ஆனா மனசுக்குள்ளேயே மர்மர் இருக்கும் மொழியோ மேஜரா ஸ்பிளிட் வராது.
தற்பொழுது இவ்வாறாக அங்கு சூழல் நிலவி இருந்து இருக்கக்கூடிய நிலையில இஸ்ரேல் லெபனானுக்கு இடையில முழுமையான போரா இது மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா?
முழுமையான போரா வர்றதுக்கு வர வாய்ப்பு இல்லைங்க. ஆனா இஸ்ரேல் வந்து அவங்க விட மாட்டாங்க. லெபனானை வந்து ஒரு ஒரு நாளா அவங்களுக்கு டெஸ்ட்ராய் பண்ணிடுவாங்க ஃபுல்லா. வார் பிரேக் அவுட் ஆகாட்டியும் வார் மாதிரியே அடிச்சு முடிச்சிருவாங்க அவங்க.
சார், தற்பொழுது நீங்கள் சொன்னதிலிருந்து பார்க்கும் பொழுது இஸ்ரேல் மிக பலமான ஒரு நாடாக இருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது இந்த சூழல்ல லெபனானுக்கு ஆதரவா ஈரான் ராணுவ ரீதியா களமிறங்குச்சு அப்படின்னா மத்திய கிழக்குல போர் மூழ்ற ஒரு சூழல் உருவாகுமா, இல்லை எப்படி இருக்கும்?
ஈரான் வந்து ஓப்பன் வாருக்கு போக மாட்டாங்க. இந்த மாதிரி இந்த காலத்துல ஓப்பன் வாருக்கு வந்து அது வந்து அந்த இறந்த ஒரு மிலிட்டன்ட் குரூப்னோட ஆர்கனைசேஷன் ஒரு 30,000 பேரை வச்சுக்கிட்டு பயங்கரமா மிலிட்டன்ட் ஆக்டிவிட்டி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஈரான் வந்து இவங்களை இஸ்ரேலை கொஞ்சம் காம் டவுன் பண்றதுக்காக பண்ணாங்களோ இல்லையோ, ஓப்பன் வார்றதுக்கு போன்றதுக்கு என்னுடைய பார்வையில சந்தர்ப்பம் இல்லைங்க.
நன்றி திரு கர்னல் மலையப்பன், இணைப்பில் வந்து தங்களுடைய பார்வைகளை பகிர்ந்து கொண்டமைக்கு.